கீரை வந்து ரெண்டு கட்டு இருக்குங்க. அந்த கீரை வந்து கடையில் பண்ண போகிறோம். அரைக்கீரை ஒரு கட்டு, சிறுகீரை ஒரு கட்டு இருக்குது. ஓகேங்களா? அதில் வந்து சிறுகீரை அதிகமான மருத்துவம் நிறைய இருக்குது. கீரை நல்ல ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ஃபுட்டு வேறு. ஓகேங்களா? அந்த கீரையை வந்து நல்லா க்ளீனாக கட் பண்ணிட்டு கழுவிட்டு எப்படி கடையிறதுன்றதை பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த வேரை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த வேர் வந்து இந்த வேர் வந்து கிட்னி கல் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப தேவையான வேர் தான் இது. இந்த கிட்னி இந்த இந்த இதோட வந்து கல் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் கருஞ்சீரகம் இதையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் காலைல காலைல ஒரு கிளாஸ் டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த கிட்னியில் உள்ள கல்லை க்ளீனாக கரைஞ்சிடுங்க. கிட்னியை சுத்தப்படுத்தும், கிட்னியை பாதுகாப்பாக வச்சுக்கும். அந்த அளவுக்கு மருத்துவம் இந்த வேரில். ஓகேங்களா? இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டு அப்படியே க்ளீனாக கழுவிட்டு நீங்கள் வந்து ஒரு கஷாயம் போட்டு குடிச்சிங்கன்னா உங்கள் கிட்னியை பாதுகாக்கிறதுக்கும் கிட்னியில் உள்ள கல் கரைக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இந்த கீரையில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ்லாம் நிறையவே இருக்குங்க. இந்த கீரை வந்து க்ளீனாக கட் பண்ணிட்டு கழுவிட்டு நம்ம கீரையை வந்து கடைஞ்சிடலாம். ஓகேங்களா? இந்த கீரை வந்து இதில் வந்து தழை மட்டும் எடுத்துகிட்டு போடுவாங்க. ஓகேங்களா? இந்த தண்டுலேயே வந்து அதிகமான மருத்துவம் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஜாஸ்தி பாருங்கள், இதுபோல் முத்தலாக உள்ள தண்டை மட்டும் எடுத்துகிட்டு இலசு எல்லாத்தையும் க்ளீனாக கட் பண்ண போகிறோம். ஏன்னா முத்தில் போட்டால் வந்து கடையும் போது சரியாக மசியாது. அதனால் அந்த முத்தில் எடுத்துட்டோம். இது எல்லாத்தையுமே பாருங்கள், எல்லா பகுதியுமே அப்படியே க்ளீனாக பொடியாக கட் பண்ணிக்க போகிறோம். கட் பண்ணிவிட்டு அப்படியே க்ளீனாக கழுவிட்டு போட்டு வேக வச்சிடலாம். ஓகேங்களா? இந்த தண்டில் கூட சில வந்து இந்த தண்டெல்லாம் வெளியே போட்டுருவாங்க. அதில் இருக்கிற மருத்துவம் சில யாரும் அவ்வளோவா தெரியாது காய்ஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன அனுப்புகிறோம் பார்த்தீங்கன்னா, அதிக முத்தில் இருந்தால் அது மசியாதுன்றது அதை எடுத்துடலாம். மற்றபடி இந்த தண்டு பூராத்தையும் க்ளீனாக கட் பண்ணிட்டு பருப்பு கூட போட்டு க்ளீனாக வேக வச்சிடலாம். ஓகேங்களா? அப்புறம் அரைக்கீரை சிறு ரெண்டுமே கட் பண்ணியாச்சுங்க. அப்படியே கட் பண்ணிட்டு அது வந்து கல் மண் இல்லாமல் க்ளீனாக கழுவி எடுத்து இந்த கீரை கழுவிட்டு கீரை எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த கீரையில் அவ்வளோ மருத்துவம் இருக்குங்க. ஓகே, நல்லா கழுவிடலாம். இப்போ சிறுகீரை அரைக்கீரை வந்து நல்லா க்ளீனாக கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். சின்ன வெங்காயம் கால் கிலோ எடுத்துருக்கோம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, காரம் தேவையான அளவு பச்சை மிளகாய், அஞ்சு தக்காளி, ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்துருக்கேன். கடுகு அளவு நாலு ஐட்டம், உப்பு, கால் கேஜி பருப்பு வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கோம். பூண்டு வந்து தாளிக்கும் போது நம்ம வந்து பூண்டு உரித்து போட்டுக்கலாம். வெங்காயம்லாம் அப்படியே இருக்கட்டும். மற்ற ஐட்டம் சேர்த்துடலாம். இப்போது இந்த பருப்பு வந்து போட்டுடலாம். இப்போது அப்புறம் பருப்பு, தக்காளி, பச்சை மிளகாய், உப்பு இதெல்லாம் போட்டிருக்கோம். அடுத்து வந்து அந்த கீரையை வந்து இதில் சேர்த்துடலாம். கீரை வந்து எல்லா கீரையில் போட்டு தண்ணி ஊற்றி க்ளீனாக வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது அப்புறம் கீரை பருப்பு எல்லாமே போட்டாச்சுங்க. தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி எந்தளவு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு மூணு விசில் நல்லா க்ளீனாக வேக வச்சு எடுத்துடலாங்களா. அப்புறம் கீரை மூணு விசில் வந்துருச்சு. இப்போ எடுத்துகிட்டு க்ளீனாக கடைஞ்சிடலாம். மூணு விசில் வந்தால் போதுங்க. கீரை மூணு விசில் வேக எடுத்தாச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டி க்ளீனாக கடைஞ்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? அப்புறம் வந்து கீரை வந்து நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ அப்படியே நம்ம சட்டியில் போட்டு கடையிறதுன்னா நம்ம அப்படியே இந்த சூடோட போட்டு கடைஞ்சிடலாம், பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் மிக்சியில் போட்டு கடையிற வேண்டியதுதான் மிக்சியில் போட்டு க்ளீனாக அரைச்சி எடுக்கிற மாதிரி இருந்தால் நல்லா ஆறின உடனே நீங்கள் இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். ஓகேங்களா? சில வீட்டில் சட்டிகள் இருக்காது, பருப்பு சட்டி இருக்காது, இல்லாதவங்க நம்ம மிக்சியில் போட்டு போட்டு அரைப்பாங்க. அப்படின்னும் போது நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துங்க. ஓகே, இப்போ நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். ஓகே காய்ஸ், கீரை நல்லா கடைஞ்சாச்சு. பாருங்கள், இப்போ வந்து ஒரு மண்பானை தான் வச்சுருக்கோம். நல்லா கனமான மண்பானை, எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஓகேங்களா? நல்லெண்ணெய் ஊற்றிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தாளிக்க தேவையான பொருள் பாருங்கள். கடுகு அளப்பு நாலு ஐட்டம் எடுத்துருக்கோம். சின்ன வெங்காயம் கால் கிலோ, இடித்த பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்துருக்கோம். கீரை வந்து நல்லா க்ளீன் நைஸாக க்ளீனாக கடைஞ்சிட்டுங்க. எந்த அளவுக்கு நைஸ் வேணும் அந்த அளவுக்கு நைஸ் கடைஞ்சிக்கலாம். இந்த கீரை வேக வச்சு தண்ணிங்க நம்ம இதை தாளிச்சிட்டு லைட்டாக அதில் தண்ணி ஊற்ற போகிறோம், மிச்சத்தை வந்து குடிக்க போகிறோங்க. இந்த கீரை வேக வச்சு தண்ணி குடித்தா உடம்பு நல்லது, நன்மைகள் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம கே கீரைக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்ற வேண்டியிருக்கும். மிச்சம் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் இல்லை ஒரு கிளாஸ் மீறும், அந்த தண்ணியை நம்ம குடிச்சிடலாம். ஓகேங்களா? அந்த தண்ணியில் வந்து அவ்வளோ மருத்துவம் நிறைய இருக்குது. கீழே ஊற்றி வேஸ்ட் பண்ணுறாதீங்க. ஓகேங்களா? இப்போ கீரை தாளிச்சிடலாம். எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. All up how are you guys? Guys, எண்ணெய் நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம், மண்பானையில் வச்சுக்கோம். இந்த எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ கடுகு நாலு ஐட்டம் இருக்குங்க, போட்டுடலாம். க்ளீனாக வந்து நல்லா பொரியட்டும். இந்த கீரை வேக வச்ச தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றினா கீரை தண்ணி ரொம்ப வந்து திக்காக வரம் கட்டி ஆகிடும். இந்த தண்ணி வந்து நம்ம உப்பு மிளகாயெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சுக்கிறோம். நல்லா குடிச்சிங்கன்னா ஒரு சூப் போல் சூப்பராக இருக்குது. இந்த கீரை சூப் எப்படி செஞ்சு குடிச்சா எப்படி டேஸ்ட் இருக்கும், டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். தண்ணி வேஸ்ட் பண்ண தேவையில்ல, தண்ணி குடிச்சிடலாம். ஓகேங்களா? அது ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும், தண்ணி இது கூட ஊற்றிடலாம். ஓகேங்களா? இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டு தூரமாக இருங்க, தண்ணி எண்ணெய் தெரிக்கும். போட்டாச்சு. அதுக்கப்புறம் இடித்த பூண்டு போட்டுடலாம். இடித்து பூண்டு போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கேஜி சின்ன வெங்காயம், வெங்காயம் போட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு ஒரு பொன் வறுவலாக க்ளீனாக வதக்கணும். நல்லா ஃப்ரை ஆச்சுன்னா அந்த கீரை கடையில் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? அதுவும் இந்த மண்பானையில் வச்சு சாப்பிடும்போது ஒரு நாள் லேட்டாக சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். நம்ம நெய் நெய்யே போடலனாலும் நெய் போட்டோம்னா அந்த நெய் வாசனை சூப்பராக இருக்கும். இந்த மண்பானையில் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஓகேங்களா? எப்படி நல்லா ஃப்ரை ஆகட்டும். அது நம்ம கீரைக்கு வந்து தேவையான உப்பு கரெக்டாக போட்டிருக்கோம். இது கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுடலாம். கீரைக்கு வந்து தேவையான அளவு உப்பு கரெக்டாக போட்டோம், அதுக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. இந்த வெங்காயத்துக்கு மட்டும் ஃப்ரை ஆகிற அளவுக்கு மட்டும் உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை ஆன உடனே பெருங்காயத்தூள் போட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கீரை போட்டுடலாம். ஓகேங்களா? பாருங்க காய்ஸ், இந்த அளவுக்கு வந்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா க்ளீனாக வதக்கிடலாம். வதங்கிடுச்சுன்னா இந்த கீரை வந்து சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு அதெல்லாம் போதுமாக இருக்குங்க. இப்போ நம்ம அந்த கடைஞ்சி கீரையை வந்து ஊற்றிடலாம். வந்து கீரை ஊற்றியாச்சுங்க. கடைஞ்சி கீரையில் போட்டாச்சு. நல்லா கலக்கிங்க. அந்த வெங்காயம் எல்லாம் மிக்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். உங்கள் தண்ணி இதுவே போதும்னா நீங்கள் அப்படியே விட்டுடலாம். இந்த திக்காகவே இருக்கட்டும், கட்டியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க எக்ஸ்ட்ரா நம்ம கே பருப்பு வேக தண்ணி கூட ஊற்ற தேவையில்ல. நம்ம த பருப்பு வேக தண்ணி தனியாக ஊற்றிக்கலாம். இல்லை தண்ணி வேணும், வீட்டில் அதிகமாக இருக்காங்க, எல்லாருக்கும் பத்தாது அப்படின்னும் போது என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ஒரு அந்த கீரை கடைஞ்ச தண்ணி வேக வச்ச தண்ணியை வந்து இருக்குது, அந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? லைட்டாக ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி போடுறேன். இப்போது பாருங்கள், அந்த கீரை வந்து தண்ணியோட இந்த எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் தண்ணி வந்து பருப்பு வேக தண்ணி ஊற்றிட்டோம். பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் இருக்குது, அதையும் போட்டு நல்லா கலந்துங்க. பெருங்காயம் போட நல்லது. வந்து நம்ம கட்டியாக தான் செஞ்சுருக்கோம். ரைஸுக்கு, தோசைக்கு, சப்பாத்தி எல்லாம் சாப்பிட்ற மாதிரியே தான் நல்லா செஞ்சுருக்கோம். அது எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அவ்வளோ நல்லது உடம்புக்கு, ஆரோக்கியமான உணவு இது. ஓகேங்களா? அடுத்து லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துடலாம். அரைக்கீரை சிறுகீரை ரெண்டுமே போட்டிருக்கோம். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி போட வச்சு போட்டாச்சு. அப்படியே ஒரு களை கழுவிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரம் கரெக்டாக ஒரு முறை செக் பண்ணிங்க. உப்பு காரம் செக் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே க்ளீனாக இறக்கிடலாம். இப்போ லாஸ்ட் பாயிண்டில் வந்து உப்பு காரம் புளியெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிங்க. இல்லை உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு எடுக்கலாம், காரம் கம்மியாக இருந்தாலும் ஒரு பச்சை மிளகா வந்து பச்சை காஞ்ச மிளகா வந்து ஒரு மூணு நாலு அப்படியே கட் பண்ணி அப்படியே போட்டு க்ளீனாக ஒரு கலை கலக்கலாம். ஓகேங்களா? புளி வந்து நம்ம தேவையான ஃபஸ்ட்லேயே போட்டோம். இப்போ செக் பண்ணதில் உப்பு புளி காரம் எல்லாமே கரெக்டாக இருங்க. இவ்வளோ தாங்க. இது ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வந்து இவ்வளோ கட்டியாக இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கட்டியாகிடும். ஓகேங்களா? இது போதுமான அளவு கரெக்டாக இருக்குது. நம்ம ரைஸுக்கோ சப்பாத்திக்கோ சாத்துக்கோ எல்லாத்துக்கும் போடலாம். இந்த கீரையில் வந்து எவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து எல்லாருக்குமே தெரிய தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? Okay guys, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிற அனைவருக்கும் வணக்கம். இதே போல் வந்து சிறுகீரை அரைக்கீரை இருந்தால் நீங்கள் கடையில் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருந்து கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிற அனைவருக்கும் வணக்கம். சாப்பிட்டு பார்த்தேன், உப்பு காரம் புளி எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? All up are you guys. கீரை கடையில் சாப்பிட்டு பார்த்தா அடிக்குன்னு உப்பு காரம் புளி எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. சூப்பராக சாப்பிடலாம் அப்படியே இப்போ. சூப்பருங்க. இதே போல் நீங்கள் ஒரு கீரை கடையில் செஞ்சு சாப்பிடுவாங்க, அருமையாக டேஸ்ட்டில் இருக்கும். Okay guys.